அடேங்கப்பா, சன் டிவியையே விலைக்கு வாங்கிடலாம் போலயே. குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்க்கு போட்டியாக கரண்டி பிடிக்க வடிவேலு கேட்ட சம்பளம் குறித்து தான் ஸோ இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னா சின்னத்திரை வட்டாரம் முழுக்க ஒரு பரபரப்பு வந்திருக்குது. அதாவது போன வாரம் விஜய் டிவியில் Cooku with Comali season five பார்த்தீங்கன்னா ஆரவாரமாக ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதுக்கு போட்டியாக இப்போ சன் டிவி அதே விஜய் டிவி டீமை வச்சு டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்த இருக்குது. இதுக்கான ப்ரோமோ வெளிவந்த நிலையில் வடிவேலுவும் இதில் கலந்துக்க போகிறதாகவும் தகவல்கள் கசிஞ்சிருக்குது. இப்போது சினிமாவில் இவருக்கு வாய்ப்புகள் கிடைக்காத நிலையில் சின்னத்திரை பக்கம் திரும்பி இருக்கிறாரு. ஸோ ஏற்கனவே சன் டிவி மாஸ்டர் செஃப் அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை களமிறக்குச்சு. ஆனால் அந்த ஷோ எதிர்பார்த்த வெற்றியை பெறலை. இருந்தாலுமே இப்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் நிகழ்ச்சியை கொண்டு வந்திருக்குது. இதுக்காக வடிவேலு சன் டிவியை விலைக்கு வாங்குற அளவுக்கு சம்பளம் கேட்டாராம். ஏன்னா விஜய் சேதுபதிக்கு ஒரு எபிசோடுக்கு அஞ்சு கோடி சம்பளமாக கொடுக்கப்பட்டுச்சாம். அதைத்தான் இப்போ வைகை புயலுமே எதிர்பார்த்துருக்கிறாரு போல. ஆனால் அவ்வளோலாம் கொடுக்க முடியாது. இந்த மாதிரியா சன் டிவி பார்த்தீங்கன்னா கரார் காமிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நடந்த பேச்சுவார்த்தையில் இப்போ ஒரு எபிசோடுக்கு ஒரு கோடி அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணியிருக்கிறாங்களாம். இந்த தகவல் இப்போ கசிந்துள்ள நிலையில வடிவேலுவோட என்ட்ரி குறித்த ப்ரொமோ விரைவிலேயே வெளிவரவும் இருக்குது. மேலும் விஜய் டிவியில் நிகழ்ச்சி நடக்கிற அதே நேரத்தில் தான் இந்த ஷோவும் ஒளிபரப்பாகலாம் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஆக மொத்தம் கரண்டி பிடிக்க வர வடிவேலு நிச்சயம் நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்குவார் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நாற்பத்தஞ்சு வயசில் பதினஞ்சு கிலோ குறைத்த ஜோதிகா சொல்கிற இந்த வெயிட் லாஸ் ரகசியம் குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜோதிகா அண்ட் சூர்யா ரெண்டு பேருமே ரீசெண்டாக தீவிரமாக ஒர்க் அவுட் பண்ணுற வீடியோ இணையத்தில் வெளியாகி ட்ரெண்டாச்சு. இந்த நிலையில தான் ரீஎன்ட்ரி கொடுத்துள்ள ஜோதிகா இப்போ தன்னுடைய உடம்பை பதினஞ்சு கிலோ குறைச்சிருக்கிறாங்க. சினிமாவில் டாப் இடத்துலேருந்து ஜோதிகா தான் கமிட் பண்ண படங்கள்லேருந்து விலகி சூர்யாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா படங்களில் நடிக்காமல் இருந்த நிலையில குழந்தைங்க அண்ட் குடும்பத்தை கவனிச்சுட்டு வந்தாங்க. இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துள்ள நிலையில கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ உடல் பருமன் அதிகமாக இருந்த நிலையில நாற்பத்தஞ்சு வயசுல உடற்பயிற்சி மூலியமாக தன்னுடைய இளமையை மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்காக அவங்க என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத ரீசெண்டாக அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. காலையில் எழுந்த உடனேயே குறைஞ்சபட்சமாக முப்பது நிமிடங்கள் வரைக்கும் ஜோதிகா ரன்னிங் பண்ணுவாங்களாம். அதே போல் அவங்க அருந்துற பானங்களும் ஜோதிகாவினுடைய உடல் எடையை குறைத்ததாக சொல்கிறாங்க. குறிப்பாக க்ரீன் டீ அண்ட் இளநீர் போன்றவற்றை தான் அதிகமாக சாப்பிடுவாங்களாம். மேலும் உடற்பயிற்சி வாயிலாகவும் தன்னுடைய உடல் எடையை குறைத்ததாக சொல்கிறாங்க. அன்றாட வாழ்க்கையில் சில பழக்க வழக்கங்களை மாற்றினாலே உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். உடற்பயிற்சியை காட்டிலும் உணவு முறை உடல் எடை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. மேலும் ஜோதிகாவோட இப்போதைய க்யூட்டான ஃபோட்டோக்கள் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா இணையத்தை கலக்குது. ஸோ இந்த ஃபோட்டோக்களை பார்த்த ரசிகர்கள் அடடா நம்ம ஜோதிகாவா இது அப்படிங்கிற மாதிரியா பயங்கர ஆச்சரியத்தில் உறைஞ்சு போயிருக்கிறாங்க. ஸோ எனவே நம்ம ஜோதிகா இப்போது வெயிட் லாஸ்க்கு அப்புறமா எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.